அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் அவந்திகா கலியன். வகுப்பு 5, ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, Cheranmahadevi, திருநெல்வேலி மாவட்டம். புது ஊஞ்சல் பத்திரிகை. நட்பின் அருமை. ஒரு காட்டில் ஒன்று ஒட்டகச்சிவிங்கி ஒன்று தனியாக இருந்தது. விளையாடுவதற்கு நண்பன் யாராவது வேண்டும் என்று எண்ணி அது முதலில் முயலை அணுகியது. நாம் ஓடி பிடித்து விளையாடினால் நீயே வெற்றி பெறுவாய் என முயலை மறுத்தது. அடுத்து அது குதிரையை பார்த்தது. மெதுவாக நடக்கும் போட்டி வைத்தால் உனக்கு தான் பரிசு கிடைக்கும், எனக்கு வேகம்தான் பிடிக்கும் என குதிரை சொன்னது. ஓர் எலியை பார்த்து கேட்டது, உன்னுடன் நட்பில் இருந்தால் எல்லா பூனைகளும் என்னை விழுங்கிவிடும் என தயங்கியது எலி. அடுத்து ஒரு தவளையை பார்த்து கேட்டது. அது நான் நீரில் வாழ்கிறேன், நாம் எப்படி நட்பாக இருக்க முடியும் என கேட்டு தவளை சிரித்தது. கவலையுடன் ஒட்டகச்சிவிங்கி கிளம்பியது. அப்போது அங்கே பறந்து வந்த ஒரு காகம், நட்புக்கு உருவம் முக்கியமில்லை, நல்ல மனமே முக்கியம் என்றது. ஒட்டகச்சிவிங்கியின் சோகத்தை பார்த்த குதிரை, எலி, தவளை ஆகிய அனைத்தும் தங்களின் தவறை உணர்ந்தன. நாங்கள் அனைவரும் உன் நண்பர்கள் என கூறி ஒட்டகச்சிவிங்கியின் முகம் மலர்ந்தன. அவை அனைத்தும் அன்றிலிருந்து நல்ல நண்பர்களாயின. இக்கதையை எழுதியவர் கனி. நன்றி.